ஹலோ மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற recipe பார்த்திங்கன்னா மா பலா கீர். வாங்க இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து 4 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 4 ஸ்பூன் அரிசி போட்டு நல்லா இந்த அரிசி வந்து அன்டில் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் ஆஃப் தண்ணி ஆட் பண்ணி ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த இது வந்து ஒரு 3 to 4 whistle நல்லா குக் பண்ணி சாஃப்டாக குக் ஆகிற மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த குக் பண்ணுற கேப்பில் சைமல்டேனியஸாக நெய் ஊற்றி அதில் வந்து நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 4 பலாப்பழத்தை வெட்டி வச்சுருக்கேன். அந்த பலாப்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மாம்பழத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் ஆட் பண்ணி இதை ரெண்டையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா சாட்டே ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா அந்த இது வந்து ப்ரௌன் கலராக நல்லா சாட்டே ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் தாராளமாக குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சின்ன கடாய் எடுத்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம முந்திரி, திராட்சை இதை நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்தெடுத்துக்கிறோம். இப்போது பாயில் பண்ண அரிசி எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக சாட்டே பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பலாப்பழத்தையும் எடுத்து கிரைண்ட் பண்ணி ஒரு கப் சுகர் ஆட் பண்ணி இதை வந்து லிக்விட் ஃபார்மாக இப்போ மாற்ற போகிறோம். ஸோ அந்த சுகர் வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஒரு கப் வந்து கோகோனட் மில்க் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த கோகோனட் மில்க் ஊற்றி ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு லைட் கொதி வந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி அரிசியெலாம் நல்லா பாயில் ஆகிடுச்சு, பலாப்பழமும் இந்த நெய்யில் வந்துடுச்சு. ஒரு நுர கட்டி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வணக்கி வச்சுருக்க பலாப்பழத்தை எடுத்து லாஸ்ட்டாக தூவி அதுக்கப்புறம் இந்த நெய் முந்திரி திராட்சையும் கொட்டி நல்லா ஒரு கலக்கிக்கோங்க. நான் தேங்காய் பால் எடுக்கும் போதே ஏலக்காய் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கும். பாருங்கள், இந்த recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு 10 to 15 மினிட்ஸில் நீங்கள் இந்த recipe செஞ்சிடலாம். ஸோ ஒரு சுவையான recipe மாப்பழா கீர் தயாராக இருக்குது. மேலே குங்குமப்பூ போட்டு சர்வ் பண்ணி உங்கள் லவ்டு ஒன்ஸ் கொடுத்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.